இந்த நோய்பற்றிக்கு உண்டான ஒரு அறுவரை வந்து கொண்டு வரணும் அதே மாதிரி அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து என்ன மாதிரி வந்து சிம்டம்ஸ் இப்போ கூட நம்ம அந்த ரேலியில் கூட வந்து பேசியிருக்கோம் ஒரு முக்கியமான ஒரு பத்து சிம்டம்ஸ் இந்த நோய்க்கு உண்டான ஒரு பத்து சிம்டம்ஸ் வந்து முதல்கட்டமாகவே வந்து நம்ம அது கண்டெடுத்தோன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி நம்ம இது பண்ணுறது உண்டான பல ஒரு என்ஜிஓஸ் பல ஒரு சென்டர்ஸ் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து நம்ம மாவட்ட நிர்வாக சார்பாக இணைந்து வந்து இந்த பணியை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க இன்னும் வந்து நிறைய குழந்தைகள் யாரெல்லாம் வந்து இந்த ஆட்டிசம் நோயினால் பாதிப்பு எடுந்திருக்காங்க அவங்களுக்கு எல்லாமே வந்து முழுமையாக கண்டறிந்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம சமூகத்தில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் இதுக்கு வந்து கொண்டு வரப்படனால எல்லா முயற்சியும் நம்ம மாவட்டத்தில் இருந்து சிறப்பாக எடுப்போம் சார் மருதமகம் முன்னேற்பாடு எப்படி சார் லோக்கலில் ஏரியாவில் கும்பாபிஷைக்கு பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி நானும் மற்றும் நேரடியாக வந்து அனைத்து துறை அதிகாரிகளோட வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து அதே இடத்துல போய் நேரடியாக ஆய்வு செஞ்சுருக்கோம் என்னென்ன கட்டுப்பாட்டுகள் பண்ணணும் என்னென்ன வந்து வசதிகள் மெயின்லி வந்து குடிநீர் வசதிகள் அதுக்கப்புறம் வந்து வான பார்க்கிங் வசதிகள் அது இல்லாமல் வந்து இப்போ வெயில் காலம் இருக்கனால வந்து அதுக்கு வந்து பக்தர்கள் போயிட்டு வரதுக்கு உண்டான என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும் அப்படி வந்து நம்ம தொடர்ந்து எல்லாம் கண்காணித்து இப்போ அதுக்கு உண்டான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது முக்கியமாக வந்து நிறைய பேர் நிறைய பக்தர்கள் வரதுக்கு வந்து எதிர்பார்க்கறது இருக்கோம் அதனால் இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சமூகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் வந்து தொடர்ந்து வந்து நம்ம அதுக்கு உண்டான மீட்டிங் கூட நடத்திருக்கோம் ஏரடியாக கூட ஆய்வு செஞ்சுருக்கோம் திரும்பி வந்து இன்னொரு நாளைக்கு கூட வந்து அதுக்குண்டான ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளும் சார் நாட்டுத் வாகனங்கள் வந்து இல்லை அது சீக்கிரம் வந்து பெனிஃபிஷியரிஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு உண்டான இது எடுத்திருக்கோம் சீக்கிரம் வந்து அதுக்கு டிஸ்பஸ் டிஸ்கஸ் பண்ணி ஓகே ஓகே தேங்க் யூ